அழகில்லே நிரசி மன்னு அலமே மங்கை மார்பா நிகரில் புகழாய் உலகம் ஒன்றுடையாய் என்னை ஆழ்வானே நிகரில மரமுனிக்கரங்கள் விரும்பும் திருவேங்கடத்தானே புகழொன்றில்லாடியேன் உன்னடி கீழ் அமர்ந்து புகுந்தேனே. இப்போது நாம் ராமானுஜ வைபவத்தின் பன்னிரெண்டாவது பாகத்தை பார்ப்போம். ராமானுஜர் தம் கல்வித்திறத்தாலும் பொறுமையாலும் மக்களை தன்னிடம் இழுத்தார். ஒரு நாள் திருக்கோட்டியூர் நம்பி திருமலையாண்டான் என்பவரோடு ராமானுஜரின் மடத்திற்கு வந்தார். இவர்தான் திருமலையாண்டார். திருமாலிருஞ்சோலையிலிருந்து வருகிறார். இவர் ஆளவந்தாரில் முக்கிய சீடர்களில் ஒருவர். இவர் உமக்கு திருவாய்மொழி வியாக்கியானம் சொல்லிக் கொடுக்க வந்துள்ளார் என்றார். அகமகிழ்ந்து ராமானுஜர் இருவரையும் சேவித்தார். ஒரு நல்ல நாளில் திருவாய்மொழி பாடத்தை ஆரம்பித்தார் திருமலையாண்டான். திருமலையாண்டான் கூறிய வியாக்கியானங்கள் மனசுக்கு திருப்திப்படவில்லை ராமானுஜருக்கு. அவர் அற்புதமான மிகவும் தெளிவான வியாக்கியானங்களை கூறினார். உடனே திருமலையாண்டான், ஆள வந்தார் இந்த பாசுரங்களுக்கு இந்த மாதிரி வியாக்கியானங்கள் கூறவில்லையே, நீரும் கூறக்கூடாது என்றார். ஒரு நாள் நம்மாழ்வார் திருவாய்மொழி பாசுரத்தில் அறியா காலத்துள்ளே அடிமைக்கண் அன்பு செய்வித்து அறியா மா மாய்த்து அடியேனை வைத்தாயால் அறியாமை குரலாய் நிலம் மாவலி மூவடி என்று அறியாமை வந்திட்டாய் எனதாவியுள் கலந்தேன் என்று ஒரு பாசுரத்துக்கு திருமலையாண்டான் தாயின் கருவில் இருக்கும் பொழுது எனக்கு நீ அன்பு செய்வித்தாய், அடிமை செய்தாய், நான் குழந்தையாக பிறந்த பொழுது என்னை மாமிச சிறையில் தள்ளிவிட்டாய் என்று பொருள் கூறினார். அதற்கு ராமானுஜர் முந்தைய பாசுரங்களிலும் பின்னைய பாசுரங்களிலும் பெருமாளை புகழ்ந்துவிட்டு நம்மாழ்வார் இந்த பாசுரத்தில் எப்படி இகழ்வார் என்று கேள்வி கேட்டார். இதை கேட்ட முதலியாண்டான் மிகவும் கோபப்பட்டார். நீ மிகவும் அதிக பிரசங்கியாக இருக்கிறாய், உனக்கு நான் இனிமேல் பாடம் சொல்லிக் கொடுக்க மாட்டேன் என்று கூறி சொல்லிவிட்டு சென்று விட்டார். அவர் நேராக திருக்கோஷ்டியூர் நம்பியிடம் சென்று நடந்த நிகழ்ச்சிகளை கூறினார். அதற்கு திருக்கோஷ்டியூர் நம்பிகள், ராமானுஜர் மிகவும் புத்திசாலி, ஸ்ரீகிருஷ்ண பகவான் சாந்திபனி முனிவரிடம் பாடம் கேட்டது போல் உன்னிடம் கேட்டார். ஆகவே நீ அவருக்கு மறுக்காமல் பாடம் சொல்லிக் கொடு என்றார். மறுநாள் முதலியாண்டானும் திருக்கோட்டியூர் நம்பிகளும் ராமானுஜனின் மடத்திற்கு வந்தார்கள். திருக்கோட்டியூர் நம்பியை கண்டவுடன் ஆரத்தழுவி கொண்டார் ராமானுஜன். மறுநாளிலிருந்து திருமலையாண்டான் அவருக்கு திருவாய்மொழி பாடங்களை நடத்தினார். அப்பொழுது ராமானுஜர் கூறிய வியாக்கியானங்கள் ஆளவந்தார் கூறுவது போலவே இருக்கிறதே என்று எண்ணி மகிழ்ந்தார் திருமலையாண்டான். ஒருமுறை ஸ்ரீரங்கத்தில் ராமானுஜர் பகவத்கீதையின் வியாக்கியானங்களை சொல்லிக் கொடுத்தார். பதினெட்டு நாள் முடியும் பொழுது அதனுடைய பலஸ்துதியை கூறினார். அப்பொழுது அதை கேட்டுக்கொண்டிருந்த ஒருவர், சுவாமி நீங்கள் நல்லா சொல்றீங்க, எனக்கு ஒரு உதவி செய்ய வேண்டும் என்றார். அதற்கு ராமானுஜர் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டார். என்னை உங்கள் சீடராக்கிக் கொள்ள வேண்டும் என்றார். எனக்கு மக்கள், குழந்தைகள், வீடு எல்லாம் இருக்கிறது, ஆனால் நான் தனிமையை உணர்கிறேன் என்றார். அதற்கு ராமானுஜர், நீ பதினெட்டு நாள்கள் கீதையை கேட்டதே பிரயோஜனம் இல்லாமல் போய்விட்டது. நான் வேண்டுமானால் மற்றொரு பதினெட்டு நாள்கள் கீதை உபதேசம் செய்கிறேன் என்றார். பகவான் கீதையில் என்ன சொல்கிறார்? குடும்பத்தில் இருந்தால் மேடு பள்ளங்கள், கஷ்டங்கள் வந்து கொண்டே இருக்கும். அதை நாம் கர்ம பலனால் அனுபவித்தே ஆக வேண்டும். நான் ஒரு சன்னியாசி, நான் நினைத்தால் அங்குமிங்கும் செல்வேன், உன்னால் வர முடியுமா என்று கேட்டார். எவ்வளோ பெரிய யாகங்கள் செய்தாலும், காட்டிலே போய் தவறு செய்தாலும் அவனவன் கர்ம பலனை அனுபவித்தேவாக வேண்டும் என்றார் ராமானுஜர். ரங்கத்தில் ராமானுஜர் கோவில் திருப்பணிகளை ஆர்வமுடன் செய்து வந்தார். பெரிய நம்பியிடம் திருமந்திரம், துவயம், சர்ம செயல்களின் பொருள்களையெல்லாம் கூறி என்னை பக்குவப்படுத்த வேண்டும் என்றார். சிலவற்றை அளந்தார். திருக்கோட்டு நம்பிக்கு மட்டும்தான் அருளி செய்தார். அவரிடம் சென்று இந்த உபதேசங்களை கேட்டுக்கொள் என்றார். அவரின் ஆணைப்படி ராமானுஜர் தன் சீடர்களுடன் திருக்கோட்டியூர் சென்றார். திருக்கோட்டியூர் சென்று திருக்கோட்டியூர் நம்பிகளை சேவித்தார். பின் அவரிடம் தான் வந்த காரியத்தை கூறினார். அதை அவர் அவரை அலட்சியப்படுத்தினார். பின்னர் நாளைக்கு வா, நாளைக்கு வா என்று அவரை அலைக்கழித்தார். ஒரு முறை அவர் சென்ற பொழுது, நீ இங்கே தங்கி ஒரு வருடம் கைங்கரியம் செய்ய முடியுமா என்று கேட்டார். எனக்கு கோவில் திருப்பணிகள் இருக்கின்றனவே என்றார் ராமானுஜர். அப்பொழுதென்றால் நீ செல் என்று கூறிவிட்டார். ஒரு முறை ஸ்ரீரங்கனை சேவிக்க திருக்கோட்டியூர் நம்பி வந்தார். அப்பொழுது திருக்கோட்டியூர் நம்பியிடம் ஸ்ரீரங்கன், சீடர்கள் மிகச்சிறந்தவர் ராமானுஜர், உனக்கு சீட குணத்துவம் நிரம்பிய ஒருவர் கிடைப்பார் என்று கூறினார். உடனே திருக்கோட்டியூர் நம்பி, ராமானுஜருக்கு ரங்கனை சிபாரிசா என்று யோசித்தார், ஆச்சரியப்பட்டார். பின்னர் ராமானுஜரிடம் நாளைக்கு திருக்கோட்டியூருக்கு வா என்று கூறி சென்று விட்டார். பின் ராமானுஜர் மறுநாள் திருக்கோட்டியூருக்கு சென்றார். அப்பொழுதும் அவர் நீ நாளைக்கு வா என்று சொல்லிவிட்டார். திரும்பியும் வந்துவிட்டார் ராமானுஜர். பின் இவருடைய பக்தி, இவருடைய பணிவு, இவர் புரிந்து கொள்ளும் தன்மைகள் இவற்றை கேட்ட திருக்கோட்டியூர் நம்பிகள் அவருடைய ஒரு சீடரை அனுப்பி ராமானுஜனை தண்டும் பவித்திரத்துடன் வரச் சொல் என்றார். இவர் முதலியாண்டான் மற்றும் கூரத்தாழ்வானுடன் சென்றார். அதற்கு திருக்கோட்டியூர் நம்பிகள், நான் உன்னை தண்டும் பவித்திரத்துடன் மட்டும்தானே வர சொன்னேன், நீ இவர்களோடு ஏன் வந்தாய் என்று கேட்டார். அவர், முதலியாண்டான் எனக்கு தண்டு, கூரத்தாழ்வான் எனக்கு பவித்திரம் என்றார். அது எப்படி என்று கேட்டார் திருக்கோட்டியூர் நம்பிகள். முதலியாண்டான் ஆழ்ந்து எதையும் சிந்திக்கக்கூடியவர், ஆகவே அவர் எனக்கு தண்டு. இவர் குடும்ப வாழ்க்கையை விட்டுவிட்டு பவித்திரமாக என்னுடன் வந்து சேர்ந்தார், ஆகவே கூரத்தாழ்வான் பவித்திரம் என்று கூறினார். உடனே திருக்கோட்டியூர் நம்பிகள், நான் இந்த ரகசியத்தை உங்கள் மூன்று பேருக்கும் சொல்லிக் கொடுக்கிறேன், ஆனால் யாருக்கும் சொல்லக்கூடாது என்றார். நம்பிகள் பதினெட்டு முறை அவரை வரவைத்த காரணத்தை விளக்கினார். உய்வதில் ஆசை இருந்தால் வாழ்க்கையில் ஆசை நீங்க வேண்டும். விளக்கேறிய காற்று உயிர். நாம் உய்வதற்கு சத்குணமே உயிர். நான் என்னும் அகங்காரம், என்னுடையது என்பது மமகாரம், இவை ஒழிக்கப்பட வேண்டும். இவற்றை நீக்காவிட்டால் ஆத்ம ஞானம் இல்லை. ஆத்ம ஞானம் ஏற்படாத வரையில் போக இச்சை விலகாது. போக இச்சை விலக்கினால் பகவானிடம் அன்பு செலுத்த முடியும். எல்லா உயிரிடத்தில் அன்பு இருந்தால் பற்று தானாக விலகிவிடும். பற்று இல்லாமல் இருந்தால் பகவானை அறியலாம்.
பகவானிடம் பக்தி ஏற்படாவிட்டால் காமம் ஓயாது. காமம் நீங்கவில்லை என்றால் வைஷ்ணவம் ஏற்பட வாய்ப்பே இல்லை. வைஷ்ணவம் இல்லை என்றால் சாத்வீகம் அடைய முடியாது. சாத்வீகம் இல்லை என்றால் அன்பு வராது. அன்பு இல்லாதவன் பகவானை அடைய மாட்டான். பகவான் கைங்கரியம் செய்ய அன்பு மிக மிக அவசியம். பகவான் கைங்கரியம் விரும்பி ஏற்காதவன் பகவானை விரும்ப மாட்டான். பகவானை விரும்பி ஏற்காதவன் பகவானை சரணடைய மாட்டான். சரணாகதியை ஏற்காதவன் பகவானுக்கு உரியவன் இல்லை. பகவானுக்கு உரியவன் திருமந்திரம் என்னும் எட்டெழுத்தை ஏற்க தகுதியுள்ளவன் என்று கூறினார். நீ இப்படி பக்குவப்பட்டதாலே உனக்கு திருமந்திரத்தை உபதேசிக்கிறேன் என்றார். ஓம் என்ற பதத்தை பிரணவத்தின் ஆரம்பமாகவும், நமோ என்பதை நடுவிலும், நாராயணா என்னும் மங்கள திருநாமம் முடிவிலும் கொண்ட ஓம் நமோ நாராயணா என்னும் அஷ்டாத்திர மந்திரத்தில் சரணாகதி தத்துவம் உள்ளது. இந்த மந்திரத்தை சொல்பவனும் கேட்பவனும் வைகுந்தம் போவார்கள். ஆகவே இந்த மந்திரத்தை நீ ரகசியமாக வைத்துக் கொள்ள வேண்டும் என்று கூறினார். அப்படியே செய்கிறேன் என்று சத்தியமும் செய்து கொடுத்தார் ராமானுஜர். நாம் இதுவரை ராமானுஜ வைபவத்தின் பன்னிரெண்டாவது பகுதியை பார்ப்போம். அடுத்த பகுதி அடுத்த வெளியீடுகளில் காண்போம். இதுபோன்று நாலாயிர திவ்ய பிரபந்தத்தின் அர்த்தங்கள், வியாக்கியானங்கள் மற்றும் பல ஸ்லோகங்கள், அவற்றிற்கான விளக்கங்கள் ஆகியவற்றை இந்த சேனலில் போட்டுள்ளோம். நீங்கள் அதனை கண்டு பெருமாளை அனுபவிக்கவும். ஓம் நமோ நாராயணாய நமக.